Tiruvallur மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த வன்னிப்பாக்கத்தில் உள்ள நல்ல மேய்ப்பன் தேவசபை மூன்றாம் ஆண்டு துவக்க விழா போதகர் ரூத் ஸ்லோசனா சந்திரம்மா ஏற்பாட்டில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பஞ்சாட்சரம், வார்டு உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர், தேவ ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் மீஞ்சூர் மறுரூப மகிமையின் ஊழியங்கள் போதகர் பெஞ்சமின் கலந்து கொண்டு தேவ செய்தி அளித்தார். அப்போது கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு தேவ வார்த்தை அளித்தார். முன்னதாக வரவேற்பு, சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தல், வாலிபர்கள், சிறு பிள்ளைகளின் பாடல், நடனம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான பொதுமக்கள், விசுவாசிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.